வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் நம்ம ஃபோட்டோஷாப்பில் எப்படி தமிழை உள்ளீடு கொடுத்து எப்படி டைப் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப்பை நம்ம இன்றைக்கி மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிருக்கோம். ஃபோட்டோஷாப் நமக்கு பலவிதமான ஆப்ஷன்களை கொண்டுள்ளது. ஒரு ஃபோட்டோவை மாற்றுறதுனால இருந்தாலும், டிசைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, மாற்றுறதா இருந்தாலும் சரி, ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம அதில் வச்சு டைப் பண்ணுறதா இருந்தாலும், ஆல்பம் மேக்கிங்க்கு, கிராஃபிக்ஸ் அண்ட் அனிமேஷன்ஸுக்கு பெரும்பாலும் இந்த ஃபோட்டோஷாப் நமக்கு உதவுகிறது. இது ரொம்ப மிக எளிமையான ஒரு சாஃப்ட்வேர். இப்போது நம்ம இந்த ஃபோட்டோஷாப்பில் தமிழில் எப்படி டைப் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ஹெச்எம் கன்வெர்ட்டர் அப்படிங்கிறது நமக்கு வேணும். அதே மாதிரி கூகுள் டிரான்ஸ்லேஷன் நமக்கு தேவைப்படும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபோட்டோஷாப் சிஎஸ் த்ரீ வெர்ஷனை நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த தமிழ் டைப்பிங்ன்றது இதில் மட்டும் இல்லை, இதுக்கு அபவ் வெர்ஷன்லேயும் எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணுது. செவன்லேருந்து இதில் சப்போர்ட் பண்ணுது. ஸோ நம்ம இப்போ அடுத்தது ஃபயர்ஃபாக்ஸில் கூகுள் இண்டிக் தமிழ் டிரான்ஸ்லேஷன் ஒன்று இருக்குது. சார், இங்கிலீஷில் டைப் பண்ணோம்னா நமக்கு தமிழில் வரும். அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம ஓப்பன் பண்ணுறது என்ஹெச்எம் கன்வெர்ட்டர். இது மூணு தான் நமக்கு வேணும். என்ஹெச்எம் கன்வெர்ட்டர் வெறும் ஐநூறு கேபி தான். ஸோ நீங்கள் இதை நெட்ல இருந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இங்கே டைப் பண்ண போகிறேன். அதாவது கூகுளில் என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா, நம்ம இங்கிலீஷில் கொடுக்கறது தமிழில் வரும். நிறைய பேர்த்துக்கு நமக்கு தமிழ் டைப்ரைட்டிங் தெரியாது. ஸோ அப்படிங்கும்போது இதுதான் ஒரு எளிமையான சின்ன ஒரு கருவி. நான் இங்கே அம்மான்னு அடிக்கிறேன் பாருங்கள், கீழே அம்மான்னு வந்துடும், ஸ்பேஸ் விட்டேன். அடுத்தது அப்பான்னு டைப் பண்ணுறேன், கீழே அதே வந்துடும். ஸோ நம்ம இங்கிலீஷில் கொடுக்குறது அப்படியே தமிழில் நமக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இதை நான் கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணி என்ஹெச்எம் கன்வெர்ட்டர் போயிட்டு நம்ம இங்கே பாருங்கள், இங்கே நம்ம யூனிகோடுன்றதை செலக்ட் பண்ணிக்கணும். வானவில் அப்படிங்கிறதுல என்னன்னா ஃபாண்ட்டு. உங்களுக்கு தமிழ் டைப்ரைட்டிங் தெரியும்னா நீங்கள் இதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் யூனிகோடு செலக்ட் பண்ணிக்கிங்க. கம்பல்சரி இந்த சைடு டிஎஸ்சி டபுள் ஐன்றதை இருக்கணும். இப்போ இங்கே அம்மா அப்பான்றதை நான் பேஸ்ட் பண்ணிவிட்டு கன்வெர்ட்டுன்னு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், கன்வெர்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே காப்பி பண்ணுறேன். ஃபோட்டோஷாப்பில் போகிறேன். ஃபோட்டோஷாப்பில் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் நியூ, அதாவது நியூ ப்ராஜெக்டை கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். டைப் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த டெக்ஸ்ட் டூல் தான், ஹரிசாண்டல் டைப் டூல் தான் நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ இங்கே நான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம அங்கே அம்மா அப்பான்றதை காப்பி பண்ணதுனால அதை நான் அப்படியே பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இது ஏன் இந்த எழுத்துருவு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இங்கிலீஷில் செலக்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம இதுக்கு தமிழ் ஃபாண்ட்டு சூஸ் பண்ணோம்னா மட்டும்தான் நமக்கு இது வரும். ஸோ தமிழ் ஃபாண்ட் அப்படிங்கும்போது நம்ம டிஃபால்ட்டாக கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணி நம்ம வச்சுருக்கணும். நம்மக்கிட்ட டிஃபால்ட்டாக தமிழ் ஃபாண்ட் இல்லை அப்படின்னா ஏஎஸ்சி டபுள் ஐ சப்போர்ட் பண்ணுற தமிழ் ஃபாண்ட்டை நம்ம நெட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது நெட்டில் நான் கொடுக்குறேன் அழகி அழகி ஏஎஸ்சிஐ தமிழ் ஃபாண்ட்ஸுன்னு நான் கொடுக்குறேன். அதாவது இந்த ஏஎஸ்சிஐ தமிழ் ஃபாண்ட்ஸ் இங்கே இருக்கு இல்லைங்களா, free Tamil fonts Azhagi dot com, A S C double I ஃபார்மேட்டில் இருந்தால் தான் எடுத்துக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே பாருங்கள் டிஎஸ்சியூ சாய் இந்திரா டிடிஎஃப் இது மாதிரி நமக்கு நிறையா இருக்குது. ஸோ நம்ம இதில் ஏதோ ஒரு ஃபாண்ட்டை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஒரு ஃபாண்ட்டை நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஸோ நான் டிஎஸ்சியூ சாய் இந்திரான்ற ஃபைலை டவுன்லோட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபைலை ஓகே கொடுத்துட்டேன். எனக்கு இங்கே டவுன்லோட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆனதை நான் ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிஎஸ்சியூஐ எஸ் சாய் சாய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அந்த ஏஎஸ்சிஐ ஃபார்மேட் ஃபைல்ஸ் தான். ஸோ எதை வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சாய் சாய்ன்றதை பண்ணியிருக்கேன், டிஎஸ்சியூஐ பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், டிஎஸ்சியூஐ சாய் இந்திரான்ற ஃபைலை நான் இன்ஸ்டால் பண்ணுறேன். இது ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொல்லுது. நான் எஸ் கொடுத்துட்றேன். இது விண்டோஸ் செவன் அபவ் வெர்ஷன்றதுனால டபுள் கிளிக் பண்ணி நம்ம இங்கேயும் இன்ஸ்டால்ன்றதை கொடுத்துக்கிறோம். விண்டோஸ் எக்ஸ்பியாக இருந்ததுன்னா இங்கே இருக்கிற ஃபைலை நீங்கள் காப்பி பண்ணி கண்ட்ரோல் பேனலில் இருக்க ஃபாண்ட்ஸுன்றதுக்குள்ளே நம்ம பேஸ்ட் பண்ண வேண்டும். அடுத்தது ஸோ ஃபாண்ட் இன்ஸ்டால் ஆனதை நான் இங்கே போயிட்டு நான் என்ன கொடுத்தேன், டிஎஸ்சியூஐன்ற ஒரு ஃபைலை இன்ஸ்டால் பண்ணியிருப்பேன். ஸோ அதை செலக்ட் பண்ணி என்ட்ரா கொடுக்குறேன். பாருங்கள், அம்மா அப்பா அப்படிங்கிறது வந்துருச்சா? கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போயிருக்கு, அதை நம்ம திரும்பவும் நம்ம மாற்றிக்க முடியும். இன்னொன்று சாய் சாய்னு ஒரு ஃபாண்ட்டு இன்ஸ்டால் பண்ணும். ஸோ இப்போ இங்கே வந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ இங்கே என்ட்ரு கொடுத்துட்டு கண்ட்ரோல் டி கொடுத்தோம் அப்படின்னா இது பெருசாக இருக்கிறத நம்ம லைனுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கலாம், அவ்வளோதான். இந்த எளிய முறையில் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக தமிழ் ஃபாண்ட்ஸை ஃபோட்டோஷாப்பில் டைப் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு மிகவும் எளிமையாக சொல்லியிருக்கேன், பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, thank you. நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதாவது இன்றைக்கி நம்ம இணையத்தில் ஒரு விஷயத்தை நம்ம தேடுறோம் அப்படின்னா நிறையா நமக்கு வர விஷயங்கள் அனைத்தும் தமிழில் தான் வருதா அப்படின்னா கிடையாது. யூடியூப்பில் போய் நம்ம ஒரு வீடியோவை வந்து நம்ம சர்ச் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு வரது என்னமோ ஆங்கிலமோ ஹிந்தியோ தான் வருது, தமிழில் வர மாட்டேங்குது. இதே உங்களுக்கு நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் ஆந்திராவுக்கு மேலே எங்கே போய் கூகுளில் ஒரு டாப்பிக்குன்னு நீங்கள் யூடியூப்பில் செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோவை முதல் ப்ரிஃபரன்ஸு ஹிந்திக்கு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிந்தியில் நிறையா போடுறாங்க.
சேனல்ஸ் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஹிந்தி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன் நமக்கு தமிழில் மட்டும் இல்லையே அப்படின்னா தமிழில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தில் நான் பிளாக் ஓப்பன் பண்ணேன். இப்போ அந்த பிளாக்கை அப்படியே நான் டொமைனாக மாற்றிட்டேன். முதல்ல my Tamil people dot blogspot dot காம்னு இருந்துச்சு. இப்போ my Tamil people dot இன்னுன்னு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பத்தி ஏழு லிசனர்ஸ் இருக்காங்க என்னோட பதிவுகளை ரெகுலராக படிச்சுட்டு இருக்கிறவங்க. இதுக்கு முன்னாடி நிறையா தமிழ் டெக்னாலஜியை பற்றி போடுறவங்க நிறையா பேர் இருந்தாங்க. இன்றைக்கி பெருமளவு குறைஞ்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா வருமானம் இல்லைன்றது ஒரு காரணமாக இருந்தாலும் அடையாளன்றது ஒன்று கிடைக்கிறது இல்லை. யூடியூப்லேயே நம்ம செலக்ட் பண்ணி நம்ம சர்ச் பண்ணும்போது ஏன் வரதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது இங்கே கொடுத்துருக்க லிசனர்ஸ் மாதிரி அங்கே சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கியம். ஏன் அப்படின்னா தமிழுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா மட்டும்தான் நம்ம அவன் அவனும் வந்து அதாவது ஒரு டாப்பிக்கை அதிகம் பேசுகிறவங்க இருக்காங்கன்றது அவனுக்கு தெரிஞ்சுனா மட்டும்தான் அவனும் அதனுடைய அவுட்புட்டை கொடுப்பான். ஸோ அப்படிங்கும்பொழுது நமக்கு முதல்ல நம்ம மொழியை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னா இதுமாரி நான் மட்டும்தான் இல்லை, நிறையவங்க இருக்காங்க. அவங்களோடதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ஒருத்தரோட இதுக்கு நம்ம அடையாளத்தை நம்ம கொடுத்தோம்னா தான் அவங்களும் வளருவாங்க, அதன் மூலம் நமக்கும் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ இதில் நிறைய விஷயங்களை நான் என்னோடய வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு இப்போ என்ன தேவைன்னா யூடியூப்பில் என்ன தேவை அப்படின்னா அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா நம்ம தேடும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழில் இருக்கிறது ஈஸியாக டெலிவரி ஆகும் அப்படிங்கிறதான் ஒரு கருத்து. ஸோ அதனால் நீங்கள் இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். என்னைக்காவது உங்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களே இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். முதல்ல ஒரு அஞ்சு டாபிக் இருக்கும். கீழே போனீங்கன்னா அடுத்தது கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் லோட் ஆகும். ஃபஸ்ட்டு அஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மூணு வந்து தேவைப்படுறதா தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வர மெயில் மூலிமா வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் அதை அப்படியே வச்சிடலாம். பட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு பயன் கிடைக்குன்றதான் என்னோட விருப்பம். என்னது மட்டும் இல்லை, தமிழ் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் இதேமாரி நல்ல ஒரு டெக்னாலஜி சொல்கிறவங்கள இது பண்ணுங்கள். எத்தனையோ டிவி சேனல்ஸ் எல்லாருமே என்ன வச்சுருக்கான், சினிமா செய்திகளுக்கு யூடியூப்பில் வச்சுருக்கான வழியை ஒரு தொழில்நுட்பம் சார்ந்ததுக்கு யாருமே இண்டிவிஜுவலாக தனியாக இல்லை. ஸோ இதுமாரி இருக்கிறவங்கள நீங்கள் கொஞ்சம் வளர்த்தி விட்டிங்கன்னா தான் அவங்களும் வளருவாங்க. அதன் மூலியமாக தான் நமக்கும் ஒரு வளர்ச்சி கிடைக்கும்ன்றது என்னோட கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.
இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.
இன்றைக்கி நம்ம எல்லாத்துலேயும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்ம யூஸ் பண்ணுறது ஆண்ட்ராய்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸை நம்ம விண்டோஸ் கம்ப்யூட்டரில் நம்ம எப்படி ரன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது